அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். செவிக்குணவல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிற்றுக்கு ஈய வேண்டிய நேரத்தில் பேச சொல்கிறாங்க. மணி 12:30 தாண்டிடுச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே நான் எடுத்துக்க மாட்டேன் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு. இந்த மேடை வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான மேடை. அதை ஏற்படுத்தி கொடுத்த ஜே.கே. முத்து சாருக்கு மிகப்பெரிய நன்றி. ஜே.கே. முத்து சாரை பற்றி நான் சொல்லி ஆரம்பிக்கணும். அவர் எனக்கு ஒரு நாள் திடீர்னு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி டிஜிமேட்டிக்ஸ் ஒன்று பண்ண போகிறேன் சார், முக்கியமான அதை பிஸ்னஸாக பண்ண போகிறேன் சார்னார். அந்த வார்த்தை ரொம்ப முக்கியமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் இது நாள் வரைக்கும் அவர் எல்லாமே சர்வீஸாகவே பண்ணிகிட்டே இருப்பார். இதை நான் பிஸ்னஸாக பண்ண போகிறேன் சார் அப்படின்னு ஆரம்பித்தார். சந்தோஷம் சார் அப்படின்னு சொன்னேன். அவரை நான் ஒவ்வொரு முறை பார்க்குறப்பையும், நான் வந்து ஒரு 10 ஆண்டு கால பழக்கம் எனக்கு அவருக்கு, நான் ஒவ்வொரு முறை பார்க்குறப்பையும் தபுசங்கரோட கவிதை ஒன்று இருக்குது. நான் உன்னை ஒவ்வொரு உடையிலும் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு அழகாக இருக்கிறாய், நீ ஒருத்தியா ஒவ்வொருத்தியா அப்படின்னு ஒரு கவிதை இருக்குது. அது மாதிரி அவர் ஒவ்வொரு தடவை பார்க்குறப்ப ஒவ்வொரு பரிணாமத்தில் இருப்பார். ஒரு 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 வேலை பார்த்துட்டு இருப்பார் அப்படி. ஆனால் அந்த எல்லா வேலையும் சமூகத்துக்கு ஏதோ ஒரு வகையில் பயன் தரக்கூடிய வேலையாக இருக்கும். அதான் அவர் பண்ணக்கூடிய விஷயம். அதனால தான் சோசியலைஸ் பண்ணுறார். இந்த அவதாரம்னா சொல்லுவாங்க, கடவுளோட அவதாரம் சொல்லுவாங்க. எதை அவதாரம்னு சொல்லுவாங்கன்னா, எப்போ மேலேருந்து கடவுள் கீழே இறங்கி வராரோ, பூமிக்கு வராரோ, எப்போ மேலேருந்து கீழே இறங்கி வராரோ அதுதான் அவதாரம். அவர் எடுக்கிற ஒவ்வொரு அவதாரமும் கீழே இருக்கிற மக்களுக்காக, அதை சோசியலைஸ் பண்ணுறதுக்காக விஷயமா இருக்கும். அது டிஜிட்டலாக இருக்கட்டும், சரிங்களா, அவர் எடுக்கக்கூடிய எல்லா ஸ்ப்ரெட்மேக்ஸாக இருக்கட்டும், இப்போ இந்த கம்பெனியாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு விஷயத்தை எப்படி எல்லா மக்களுக்கும் எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு மனிதர் ஜெயக்குமார். உங்களுடைய முன்னெடுப்புக்கு என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். என்னுடைய எல்லா விதமான சப்போர்ட்டும் அதுக்கு. நன்றி. இங்கே ரத்னவேல் சார் வந்து பேசிட்டு போனாங்க. அவங்க பெரிய பெரிய மனிதர்கள்லாம் இருக்கக்கூடிய இடத்துல நான் பேசுகிறேங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரத்னவேல் சார், ஆனந்தன் சார், இளங்கோலாம் ரொம்ப அழகாக பேசி முடிச்சாங்க. சாட்டை துரைமுருகன் இருந்திருக்காங்க, ஜெயபாலன் எங்கே இருக்காங்க, அந்திரிதாசனே நான் வந்து அவர் நேர்பட பேசல உட்கார்றாருன்னா அந்த பார்க்கறதுக்காகவே அந்த நிகழ்ச்சிக்கு போவேன். ஏன்னா ஒரு நகரும் நூலகம் அவங்க அப்படிலாம் சொல்லலாம். அந்திரிதாசன், விஷ்ணுதாசன் இருக்காங்க, மகேஷ் இருக்காங்க, தினேஷ் சார் இருக்காங்க. இவங்க எல்லாரும் இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள்லாம் இருக்கக்கூடிய மேடையில் நமக்கு என்னடா வேலை அப்படின்னா, ஒரு ஓட்டரா, ஒரு வாக்காளனா நான் பேச இங்கே வந்திருக்கேன். இந்த digital_politics அப்படிங்கிற போகிற இடத்துல முதல்ல ஒவ்வொரு இந்த digital_politics எவ்வளோ முக்கியமானதாக மாறிச்சுன்னா, நீங்கள் கட்சிகளில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு அணிக்கு வந்து மிகப்பெரிய பலம் இருக்கும். நீங்கள் 60கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது மொழிப்போர் காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாணவர் அணிக்கு மிகப்பெரிய பலம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கலை இலக்கிய பேச்சு பேசி வளரணும், கலை இலக்கிய அணிக்கு வழக்கறிஞர் அணிக்கு நிறைய போராட்டம் இருந்துச்சு. கலை இலக்கிய அணிக்கு வழக்கறிஞர் அணிக்கு மிகப்பெரிய பலம் இருந்தது. அப்புறம் இளைஞர் அணி, எப்போ யூத்தோட பீப்புள் நமக்கு ரொம்ப அதிகமாக வேணுங்க, அப்போ இளைஞர் அணிக்கு ஒரு பலம் இருந்துச்சு. அது போல இன்னைக்கு எந்த கட்சி வேணாலும் எடுத்துக்கோங்க, எல்லா கட்சியிலையும் ஐடி விங்கில் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பலம் இருக்குது. அதுதான் இந்த காலகட்டம், அதான் ஐடியோட, அதனால தான் டிஜிட்டல் மேட்டிக்ஸோடைய ஆரம்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ சார் பேசும்போது, முத்து சார் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு கேட்குறவங்க 59 செகண்டுக்கு மேலே கேட்க ரெடியாக இல்லை, 144 கேரக்டருக்கு மேலே படிக்க ரெடியாக இல்லைன்னு சொல்லி. அது அப்படி சொல்ல முடியாதுங்க, அதை நான் ஒத்துக்க ரெடியாக இல்லை. ஏன் ரெடியாக இல்லைன்னு சொல்லிடுறேன். நீங்கள் லாங் ஃபார்மட் கேம் அப்படின்னு நீங்கள் பாருங்களேன், எது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், 5 நாள் நடக்கக்கூடிய மேட்ச் கிரிக்கெட் மேட்ச் தான். ஆனால் கிரிக்கெட் இன்னைக்கு வேர்ல்டு முழுக்க ஒரு பாப்புலரான கேம். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அது 5 நாள் கேம், இல்லை ஒரு 50 ஓவர் கேம், இல்லை 20 ஓவர் கேம், இல்லை 10 ஓவர் கேம் அப்படின்னு. அது ஆக்சுவலாக பார்த்தா ஒரு சிங்கிள் பால் கேம். அந்த பால் போட்ட உடனே அது 6ஆ 4ஆ அவுட்டாங்கிறது அந்த பாலில் தெரிஞ்சிடும். அடுத்த பாலுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்படி ஒவ்வொரு பாலும் ஒரு கேம் நமக்கு அது. அதனால தான் நம்ம 5 நாளானாலும் அந்த கேமை தொடர்ந்து பார்க்குறோம். நீங்கள் அந்த 59 செகண்ட் எங்கேஜிங்காக இருந்ததுன்னா நீங்கள் 5 மணி நேரம் பேசினா கூட அதை கேட்பாங்க. அதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டுகள் இந்த அவையிலே இருக்காங்க. முக்கியமாக சாட்டை திருமுருகன். இந்த ஃபேஸ் நீங்கள் யூடியூப்ல வீடியோ போட்டிங்கன்னா வீடியோ எவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிறது முக்கியம் இல்லைங்க, எவ்வளோ பேர் எவ்வளோ மணி நேரம் பார்க்குறாங்க அப்படிங்கிறதா இருக்குது. 10 நிமிஷம் வீடியோவை முதல் நிமிஷத்துலேயே வெளியே போயிட்டாங்க அப்படின்னா ரெவன்யூ வராது. 10 நிமிஷமும் பார்க்கணும். அவர் வீடியோட ரிட்டன்ஷன் எவ்வளோ அதிகம்னா அவருக்கு தெரியும். அவர் அதுக்கான காரணம் அந்த என்கேஜ்மெண்ட் தான். அதுதான் அந்த என்கேஜ்மெண்ட். 10 நிமிஷம் அந்த வீடியோ பார்க்கறதுக்கான கண்டென்ட் அதுக்குள்ளே இருந்தால் அவங்க பார்க்க ரெடியாக இருக்காங்க. ரொம்ப சின்ன எக்ஸாம்பிளுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய மஞ்சுமல் பாய்ஸ் படம் உங்களுக்கு தெரியும். அது 2 மணி நேர படம். இன்னைக்கு மாயாஜாலில் இன்னைக்கு காலையில் டேட்டாங்க. முதல் ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி, ரெண்டாவது ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி, மூணாவது ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணி, 20 ஸ்க்ரீன் ஓப்பன் பண்ணியும் இன்னும் ஷோ வந்து அங்கே ஃபுல்லாகிட்டு இருக்கு. அதுதான் நீங்கள் நல்ல கண்டென்ட் அப்படிங்கிறது. அரசியலிலும் நீங்கள் எது சரியான விஷயத்தை கொடுத்தீங்கன்னா தொடர்ந்து கேட்கறதுக்கு மக்கள் ரெடியாக இருக்காங்க. 59 செகண்டுக்கெலாம் இல்லை சார், 144 கேரக்டருக்கும் அது இல்லை. டிஜிட்டல் நம்ம டிஜிமேட்டிக்ஸ்குள்ளே போகிறதுனால இதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் சார். ஒரு அரசியல்வாதி கன்சல்டன்ட், இப்போ 2 பேர் தான் இந்த மொத்த அரங்கத்திலே இருக்கும். இவங்க 2 பேருக்கான பிரிட்ஜ் தான் டிஜிமேட்டிக்ஸ் இல்லைங்களா சார்? இப்போ அரசியல்வாதி இப்போ பேசும்போது ஆனந்தன் சார் கூட சொன்னாங்க, அரசியல்வாதி நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க, பணம் கிடைக்க வாங்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. உண்மை அது இல்லைங்க. சாமானிய மனிதனை விட, இதை நான் ரொம்ப ரொம்ப வந்து ஆழமாக சொல்கிறேங்க, சாமானிய மனிதனை விட அரசியல்வாதிகள் மிக நல்லவர்கள். ஜி நாகராஜன் சொல்லுவார், மனிதன் என்பவன் மகா சல்லிப்பயல் அப்படின்னு சொல்லி, சரிங்களா? ஏன்னா சாமானிய மனிதர்கள் நம்மளை தக்க வச்சுக்கிறதுக்காக, நம்ம சர்வைவலுக்காக செய்யக்கூடிய தவறுகள் இருக்குல்ல, அந்த தவறுகள்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அது அரசியல்வாதிகள் பண்ற தவறோட ரொம்ப கம்மியாக தான், ரொம்ப கூட இருக்கும். நம்ம அவ்வளோ தவறுகள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால அரசியல்வாதிகளை அந்த மாதிரி ஒரு கட்டமைக்கிறது இருக்குல்ல, அது எனக்கு தனிப்பட்ட முறையில் உடன்பாடு இல்லை. ஏன்னா வரக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும், தேர்தல் அரசியலுக்கு வரக்கூடிய அரசியலாக இருக்கட்டும், ஏக்க அரசியலாக இருக்கட்டும், எல்லா அரசியல்வாதியும் 1% மேனும் இந்த மக்களுக்காக சமூகத்துக்காக ஏதாவது பண்ணணுங்கிற எண்ணத்துல இருந்தா அந்த இடத்த ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சர்வைவலுக்காக சில சில ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவாங்களே தவிர, ஆனால் அவங்களுடைய எண்ணம் எல்லாம் மக்களுக்கு ஏதாவது செஞ்சிட முடியுமா அப்படின்னு. அந்த மைனாரிட்டி பீப்புள் இல்லைன்னா இந்த மெஜாரிட்டி பீப்புள் வாழ முடியாதுங்கிறதுனால அரசியல்வாதிகளை நம்ம கொண்டாடிக்கிட்டே இருக்கணும். ஒரு சத்தமாக ஒரு கைது இங்க இருக்கக்கூடிய எல்லா அரசியல்வாதிகளும் கொண்டாடிடலாம். முதல்ல ஐடியாலஜி ரொம்ப முக்கியங்க. எல்லாருக்குமே மக்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஐடியாலஜி இருக்கு. சாட்டை முருகன் இல்லை தமிழ் தேசியம் தான் சரி அப்படின்னு சொல்லுவார், இல்ல தேசியம் தான் சரின்னு பிஜேபியில் சொல்லுவாங்க, இல்லைங்க திராவிடம் தான் சரின்னு சொல்லி அதிமுக திமுக சொல்லுவாங்க. ஆனா எல்லாருடைய எல்லா எல்லை என்ன, எல்லா கடைசி எங்க போய் சேர்றாங்கன்னா மக்களுக்கு நம்ம ஏதாவது செஞ்சிட முடியுமா அப்படின்னு தான். அதனால அந்த ஐடியாலஜி மாறலாமே தவிர அவங்களோட எண்ணம் எல்லாம் ஒண்ணாம இருக்கு. அதனாலதான் அரசியல்வாதி கொண்டாடுன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சிம்பிளா, நான் விருதுநகர் ஊருங்க எனக்கு. அதனால அங்க பொருட்காட்சி நடக்கும், உங்களுக்கு தெரியும். ஏப்ரல் மாசம் ஆனா பங்குனி திருவிழா நடக்கும், அங்க பொருட்காட்சி நடத்துவாங்க. நாங்க சின்ன வயசுல இருக்கும்போது அப்போ பொருட்காட்சிக்கு எம்ஆர் ராதா அவர்களே நாடகம் போட வருவார், சரிங்களா? நான் சொல்றது 70கள். அவர் அப்புறம் எம்ஆர்ஆர் வாசு வந்தார், அதுக்கப்புறம் ராதா ரவி சார் வந்தாங்க. இப்போ அந்த நாடகம் போடுறதில்ல. ரத்தக்கண்ணீர் டிராமா 3 ஜென்ரேஷனாக அவங்க போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ எம்ஆர் ராதா அந்த நாடகத்துக்கு வரும்போது சொல்லுவாராம், இந்த ஊருக்காரங்க ரொம்ப வித்தியாசமானவங்க, ஒன்று அக்கினி சட்டி எடுக்க நிப்பாட்டுறான்னு சொல்கிறேன், அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. சரி பரவாயில்லடா நான் இன்னும் நாடகம் போட கூப்பிடாதீங்கன்னு சொல்கிறேன், அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஒரு பக்கம் அக்கினி சட்டி எடுக்கிறாங்க, இன்னொரு பக்கம் நான் ஆண்டவனே இல்லைன்னு சொல்லி எனக்கு நாடகம் போடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த ரிஹர்சல் பண்ணுற டைமில் கீழே இறங்கி இந்த கடலை வைக்கிற பாட்டிகிட்ட ஒரு நாள் கடலை வாங்குறக்கா போய் நின்றுருக்காரு. அவருக்கு அந்த அம்மாவுக்கு தெரியல இது எம்ஆர் ராதா அப்படின்னு தெரியல. ஒரு உடனே கடலை கொடுமா நான் சாப்பிட்டுட்டு காசு கொடுத்துறேன்னு இருக்காரு. நீ யாருன்னு கேட்டிருக்க அந்த அம்மா. இந்த நாடகம் போட வந்திருக்கேன், ரிஹர்சல் நடந்துட்டு இருக்கு, நீ குடுமா இந்த இருக்கு காசு வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லி. சினிமாக்காரங்களை நம்ப முடியாது தம்பி, கூத்தாடிகளை நம்ப முடியாது, நீ என்ன செய்யற காசு கொடுத்துட்டு வாங்கி சாப்பிடுன்னு சொல்லி. சரின்னு அவரும் காசை கொண்டு வந்து கொடுத்துட்டு கடலையை வாங்கினாரு, ஓப்பன் பண்ணாரு. கடலையை பிரித்து பார்த்தா எல்லா கடலையும் பொக்கு கடலை. பொக்கு கடலாம் உங்களுக்கு தெரியும், கடலை ஓப்பன் பண்ணால் உள்ள கடலை இருக்காது. பொக்கு கடலை வித்துக்கிட்டு இருக்க நீ கூத்தாடி மோசமானவன்னு சொல்ற, கால் ரூபா வாங்கிட்டு என்ன ஏமாத்திட்டேன். இது எதுக்காக சொன்னேன்னா சாமானியன் அந்த அரசியல்வாதிக்கு டிஃபரன்ஸ் தான் சொல்றேன், சரிங்களா? நம்ம எல்லாரும் அரசியலை முதல் அப்படி பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா அவங்களும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை அவங்களுக்கு அப்படி என்ன இருந்தாலும் நம்மளை நம்புறாங்க அப்படிங்கிற எண்ணத்தை நம்ம அவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய செயல்லையும் வார்த்தையிலையும் மாற்றங்கள் வர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் சொன்னேன். இந்த கன்சல்டிங்குள்ள வருவோம். எதுக்கு சார் கன்சல்டிங் தேவை? அரசியல் தெரியாதவங்களா? அவங்க 50 வருஷமா அரசியல் இருக்காங்க, 100 வருஷமா அரசியல் இருக்காங்க. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து தான் மோடிக்கு சொல்லித் தருமா எப்படி பிரதமர் ஆகணும் அப்படின்னு சொல்லி. இப்போ பிரசாந்த் கிஷோர் வந்து மு க ஸ்டாலின் முதல்வர் ஆகணுமா? அப்படிலாம் கிடையாதுங்க. கன்சல்டிங் எதுக்காக தேவைப்படுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயங்க. உங்க எல்லாருக்கும் சச்சின் டெண்டுல்கர் தெரியும். அவர் ஒரு காலத்தில் அவுட் ஸ்விங்கில் பால் போட்டால் தட்டிடுவார், பாயிண்ட்ல கேட்ச் பிடிச்சிருவாங்க, தெரியுமா உங்களுக்கு? ஒரு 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 3 ஆண்டு காலம் ரொம்ப கஷ்டப்பட்டார் அவருக்கு அந்த பாயிண்ட்ல கேட்ச், அந்த பால் அவருக்கு எப்படி ட்ரீட் பண்ணனே தெரியல. அப்போ சுப்பிரமணியன் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு அனலிஸ்ட் வராருங்க, ஒரு கன்சல்டன்ட். அவர் அவரோட வீடியோஸ் எல்லாம் போட்டு பார்க்குறாரு. போட்டு பார்த்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவரோட பேட்டோடைய வெயிட்டை கொஞ்சம் மாத்துறாரு. மாற்றி அவர் ஃபுட்டு ஒர்க்கில் சின்ன சேஞ்ச் கொண்டு வராரு. அதுக்கப்புறம் அவர் அந்த பால்ல அவர் அவுட் சிங் அவுட் ஆனே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அதுக்கப்புறம் நடந்த மெக்ராத்தோட ஒரு ஓவரில் அந்த அவுட் சிங் எல்லாம் அவர் அடிச்சு 4 6 மாற்றுவார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கன்சல்டன்ட் தேவை. நாகேஷ் வந்து கே பாலச்சந்தர் படத்தில் ஒரு டைலாக் ஒன்று வச்சிருப்பாரு. பிரச்சனையை கண்ணு பக்கத்தில் கல் இருக்குல்ல, கல்லை கண்ணு பக்கத்தில் வச்சு பார்த்தா கல்லு தான் பெருசாக தெரியும், கொஞ்சம் தள்ளி வச்சு பார்த்தா இந்த உலகம் தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லி அது அந்த வேலையை பார்க்குறவங்க தான் கன்சல்டன்ட். ஒரு அரசியல்வாதி தொடர்ந்து டெய்லி வேலை பார்த்துக்கிட்டே இருக்காரு, அவர் டெய்லி கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட்ல இருக்காரு, அவருக்கு அவரை சுத்தி என்ன இருக்குன்னு தெரியல, அதை சொல்றதுக்காக ஒரு ஆள் தேவைப்படுகிறார். அந்த ஆள் தான் கன்சல்டன்ட். அதனால அரசியல்வாதிகள் கன்சல்டன்ட் இப்படி பார்க்கணுங்கிறது என்னுடைய ஆசை, அவ்வளவுதான். நெரேட்டிவ் செட் பண்றது அந்த இடத்துக்கு போயிடலாம். எல்லா கன்சல்டன்ட்டும் ஒரு ஒரு கட்சியோ இல்லை ஒரு இண்டிவிஜுவலோ யாரை பார்த்தாலும் நெரேட்டிவ் செட் பண்ணணும். நெரேட்டிவ்னா என்ன சார்? இப்போ நீங்கள் காக்கா வடை சுட்ட கதை தெரியும் உங்களுக்கு. காக்கா வடை சுட்ட கதையில காக்கா கிட்ட போய் கேட்டால் அது ஒரு கதை சொல்லும்.
சரிங்களா? நரி கிட்ட கேட்டால் அதுக்கு ஒரு கதை சொல்லும், பாட்டி கிட்ட கேட்டால் அது ஒரு கதை சொல்லும், வடை கிட்ட கேட்டால் வடகிட்ட ஒரு கதை சொல்லும். இப்படி ஒவ்வொருத்தருக்கிட்டே ஒரு கதை இருக்கு. ஆனால் அந்த கதையில எது சரியான கதை நமக்கு தெரியாது. நமக்கு இப்ப பிரச்சனை என்ன, கன்சல்டன்ட் என்ன செய்யணும்னா எந்த கதையை சொன்னா மக்கள் ஏத்துக்குவாங்க, உங்களை என்னவா செட் பண்ணணும் சார், அங்க உங்க நெரேட்டிவ் என்ன ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போ இந்த பிரச்சனையில நீங்க என்னவா பேசணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன் சார், இப்படி சொன்னா அந்த நெரேட்டிவ் சக்சஸ்ஃபுல்லா போகும் சார் அப்படின்னு சொல்லி அந்த நெரேட்டிவை பல மனிதர்கள் ஃபாலோ பண்றாங்கிறதான். அந்த இடத்துல தான் சாட்டை துரைமுருகன் போடலாம் ஜெயிக்கிறதுக்கான காலகட்டங்கள். அவங்க செட் பண்ற நெரேட்டிவ். ஒரு பிரச்சனை காலையில என்னையே போய் நான் சோதனைக்கு இது அவங்கள போய் மீட் பண்ணிட்டு வரேன், அவங்க இன்ட்ராகேஷனை மீட் பண்ணிட்டு வரேன், ஈவினிங் வீடியோ போடுறாரு. அப்ப காலையில என்ன நடந்துச்சு அப்படின்னு மக்கள் ஒரு நெரேட்டிவ் செட் பண்றான், வெளியில இருக்கவங்களாம் செட் பண்றான், இது நடந்திருக்குன்னு. இல்ல அது உடனே உடைக்கணும், நான் ஒரு நெரேட்டிவ் செட் பண்றேன், என்ன நடந்துச்சு நான் சொல்லிடுறேன், டிரான்ஸ்பரண்டா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. அப்படி ஒரு நெரேட்டிவ் செட் பண்றதுக்கான விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது மட்டும் தான் நம்முடைய வேலை. பர்சனல் பிராண்டிங் அப்படிங்கிறது, பிராண்டிங்கிறதே பெருசா ஒன்றும் இல்லை சார், எல்லா மேடைகள்லையும் சொல்றது தான். எம்ஜிஆர் வந்து ஒரு பாட்டில் சொன்னது தான், உன்னை அறிந்தால் பாட்டில் 2 வரி வரும், தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா அப்படின்னு சொல்லி. அவ்வளோதான் சார் பிராண்டிங். முதல் நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் யாருங்கிறத ஊருக்கு சொல்லணும், அவங்களும் அதை ஒத்துக்கிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு. பைரவி படத்தில் கலைஞானம் போய் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாரு, ரஜினி இல்லை இல்லை ஐயோ வேணாம்ங்க சூப்பர் ஸ்டார் பட்டலாம் சும்மா வைப்போங்க அப்படிங்கிறாரு. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க. ஒரு காலத்தில் மக்கள் திரும்பி சொல்றாங்க, ஆமா நீ சூப்பர் ஸ்டார்னு. இந்த பிராண்டிங்கிற சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கு நீங்க என்ன செய்யணும், முத சூப்பர் ஸ்டார் நீங்க சொல்லணும், அதுக்கான காரணங்களை அடுக்கணும், அப்புறம் கீழே இருக்கிற மக்கள் ஒத்துக்கணும். இவ்வளவுதான் பிராண்டிங். இன்னும் சிம்பிளா பிராண்டிங்கை சொல்லணும்னா, ஒரு இந்த இடத்துல பாலகிருஷ்ணன் இல்லை, பாலகிருஷ்ணன் இல்லாதப்போ பாலகிருஷ்ணனை பத்தி இந்த கூட்டம் என்ன பேசுதோ அதுதான் நான் கிரியேட் பண்ணியிருக்க பிராண்டிங். இவ்வளவுதான் பிராண்டிங், சிம்பிள். ஸோ அதுக்கான வேலைகளை தொடர்ந்து செய்யுங்க அப்படிங்கிறது மட்டும்தான். இப்போ இளங்கோ சார் பேசும்போதும் ஆனந்த் சார் பேசும்போதும் இல்லை, அதுக்கடுத்து ஒரு 5 ப்ரெசன்டேஷன் கொடுத்தாங்க கம்பெனிஸ். அவங்க எல்லாரும் பேசினதும் டூல், அது டூலை வச்சு ஏதாவது செஞ்சிட முடியுமா? இப்போ காஃபி போடணும் அப்படின்னா ஸ்பூனை வச்சு போட முடியாது, அந்த டீ தூள் எடுத்து போட்டால் தான் ஸ்பூன். இந்த டீ தூளுங்கிற கண்டென்ட் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியங்க. நீ என்ன டூல் வேணாலும் வச்சுக்கோங்க, எத்தனை டூல் வேணாலும் வச்சுக்கோங்க, ஆனால் அந்த கண்டென்ட் சரியாக இருந்தால் மக்கள் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடம் மட்டும்தான். இந்த மார்க்கெட்டிங் அப்படின்னா இல்லை அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னா என்கிட்ட கேட்பாங்க, அலங்காரமாக பொய் சொல்றதானே சார் அப்படின்னு சொல்லி. இல்லைங்க, உண்மையை அலங்காரமாக சொல்றதுன்னு சொல்லுவேன். அலங்காரமாக பொய் சொல்றதல்ல அட்வர்டைஸ்மெண்ட், உண்மையை அலங்காரமாக சொல்றது மட்டும்தான். கடைசியாக ஒரு கன்சல்டன்ட்டுக்கும் ஒரு அரசியல்வாதிக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன். முதல்வன் படத்தில் ஒன்று சொல்லுவார், அகலாது அணுகாது தீக்காய்வார் போல அப்படின்னு சொல்லி. அப்படிதான் இப்படி இருந்து போயிடுறதான் கரெக்டு. நான் அவங்க கூட போய் சேர்ந்து நான் பிஜேபியாவோ நான் டிஎம்கேவாவோ நான் ஏடிஎம்கேவோ மாறுறது கன்சல்டன்ட்டுடைய வேலை கிடையாது. ஒரு தண்டவாளத்தில் ரெண்டு பக்கமும் போகுது இல்லையா, அப்படியே போயிட்டு இருந்தா ட்ரெயின் அதில் போயிடும். நான் சேர்றேன்னு முடிவு பண்ணணும்னு வச்சுக்கோங்க, அது உங்களையும் பாதிக்கும் அவங்களையும் பாதிக்கும். அவ்வளவுதான். இதை ரெண்டு பேரும் செய்யணும், சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். இந்த அரங்கத்தில் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாம் மிகப்பெரிய தலைவர்களாக மாறணும், கன்சல்டன்ட் எல்லாம் காசு பார்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னோட ஆசை. நன்றி, thank you.